ஒரு ஒரு மண்டலத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் வந்து நடைபெற்று வருது. அதில் வந்து மனு கொடுக்குற பொதுமக்களுக்கு உடனடியாக வந்து தீர்வு நம்ம வழங்கணும் அப்படின்ட்டு மாண்புமிகு மேயர் அவர்கள் அனைத்து அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தியதன் பேரில் கடந்த மூணு வாரங்களில் வெவ்வேறு மண்டலங்களில் நடந்த இதுக்கான ஆர்டர்ஸ் இன்னைக்கு வந்து மாண்புமிகு மேயர் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க.
ரமேஷ்.
இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு வந்து தெற்கு மண்டலத்திலையும், ரெண்டாம் தேதி வந்து வடக்கு மண்டலத்திலையும், எட்டாம் தேதி மேற்கு மண்டலத்திலையும் மூணு முகாம்கள் நடந்த அந்த குறைதீர்க்கும் மனுக்களில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு ஆணைகள் வந்து மாண்புமிகு மேயர் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ அது குறித்து உங்களிடம் பேச இருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் தெரியும். பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆணையர் உள்ளிட்ட துணை மேயர், மாநகர பணியாளர் மூணு ஏசி வந்திருப்பாங்க உள்ள பணியாளர். இது வந்து மாநகராட்சி பணியை முதலமைச்சர் உத்தரவுக்குங்க மக்களுடன் முதல்வர் ஒரு ஸ்கீம் இருக்குது நகர்ப்புறத்தில். அதோட விரிவாக்கம் தான் இது. நம்ம வார வாரம் நடத்திட்டு வரோம் தொடர்ந்து. அது பண்டிகை தினம் வந்தாலும் சரி, கிறிஸ்மஸ் வந்துச்சு, நியூ இயர் வந்துச்சு, நம்மளோட சிஎம் முதலமைச்சரோட விசிட் இருந்தது. இதனால் தொய்வு இல்லாமல் போய் இந்த ஆர்டர் கொடுக்குறதுனால மறுநாளே கொடுத்துருவோம். அதனால் அந்த ஒரு இந்த ஒரு டைம் மட்டும் காலதாமதம். உங்களுக்கு பொதுமக்கள் தெரிவிக்கிறது தான், நீங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள், மாநகராட்சி சேவை உடனடியாக கிடச்சிரும். நீங்கள் செய்ய வேண்டியது மாநகராட்சியால் என்னென்ன செய்ய முடியுமோ, கால்நடையால் உள்ள பிரச்சனையை சரி பண்ணுறோம் டெய்லி. அதை நிறைய இடத்துல தினசரி தண்ணி வருது ரெண்டு மணி நேரம். வருங்காலத்தில் அது இருபத்தி நாலு நேரமும் ஒரு சில ஏரியா ட்ரையல் பேசிக்கெலாம் மாறப்போகுது. குப்பை வந்து ஒரு பெரிய சவால். ஏன்னா அந்த மழையோட நிறைய ஒரு எண்பது பர்சன்ட் கிளியர் பண்ணிட்டோம். பதினாறு பதினேழு பதினெட்டு வாரில் பிரச்சனை வந்துச்சு. அதெல்லாம் வந்து ட்ரைனேஜ் ஸ்பாட்லேயே திறக்கிறதுக்கு டீம் வேறு மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். ஆணையாளர் அவர்கள் நாங்கள்லாம் விடிய விடிய கவுன்சிலர் ரீச்சில் தெரியும். அந்தந்த பகுதியில் மாமன்ற உறுப்பினரோ அது துணை மேயரோ மண்டலத்தில் இருந்தவங்க வந்தாங்க. நம்ம அதிகாரிகள் திறக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடப்பு ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பா, சின்ன சின்ன பெட் பாட்டில், பெட் பாட்டில்னா கலர் பாட்டில், இதுதான் அடைச்சிருந்தது. இதை நம்ம அறவே நீங்கள் ஒழிச்சாதான் ஒழிச்ச முடியும். நாங்கள் டெய்லி எங்கள் எஸ்ஓ டீம் வச்சு ரைடு பண்ணி பிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஒழிக்கக்கூடாது என்று சொல்லி இந்த ஆணைய வந்திருக்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ள நன்றி. இந்த ஏரியா சரி சரி நான்
ஜெய்சிங் ஜெய்சிங் வாங்க. அடுத்து வெற்றிவேல். ஜெய்சிங் வாங்க.
முத்தியாபுரமா? ஆ, வாழ்த்துக்கள்.
வெற்றிவேல் வாங்க.
படிச்சுக்கோங்க. சரி
Okay sir.
சரி ஆ நன்றி. சரி
வெற்றிவேல். அடுத்து வள்ளி வாங்க.
இந்த வாழ்த்துக்கள். செல்வராணி ஓகே தானே? செல்வரா அதான் நீ அதான் கேட்டேன். அவங்க தான் இந்தாங்க வாழ்த்துக்கள். முத்து முத்து உங்க அப்பா பேர சொல்லு.
அப்பா பேர் தான் உங்களுக்கு அப்படி வாழ்த்துக்கள். சரி, திருப்தி தானே? நீங்கள் அலைஞ்சிங்க வந்து வாங்க. சரி, நன்றி. சரி,
வீரலட்சுமி,
கொடுங்க சார். வாங்க, இங்கே வாங்க. வாழ்த்துக்கள். சரி, இங்கே வாங்க. வாழ்த்துக்கள். எந்த ஏரியா உங்களுக்கு? நன்றி. ரவி நான் வீட்டுக்கு போயிட்டாரா? அவர் ஏரியா தான் சுந்தரவேல்புரம்.
மாநகராட்சியில் ரெண்டாந்தேதி மனு கொடுத்தோம். மனு கொடுத்து எங்களுக்கு எந்த வித இது இல்லாமல் ஒழுங்காக கரெக்டாக கிடச்சிட்டு. மேயருக்கும் ஆளுநருக்கும் நன்றி.